நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது News twenty one செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News twenty one செய்திகளை பாருங்கள்.
தேனி மாவட்டம் உத்தமபாளையம் பேரூராட்சி பகுதியில் திடீர் நகர். இந்த பகுதியில் சுமார் முன்னூறுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றனர். தொடர்ந்து இப்பகுதி மக்களுக்கு மின்சாரம் வேண்டி பலமுறை பேரூராட்சி நிர்வாகம், வட்டாட்சியர், மாவட்ட ஆட்சியர் என தொடர்ந்து புகார் அளித்தும் எவ்வித பலனும் அளிக்கவில்லை. அப்பகுதியில் குடியிருந்து வரும் ராஜா, தீபா தன் இரண்டு குழந்தைகளுடன் மின்சாரம் வேண்டி சாலை மறியலில் ஈடுபட்டனர். படிக்கின்ற குழந்தைகளை வைத்துக் கொண்டு ஏழு ஆண்டுகளாக நாங்கள் போகாத இடமில்லை, எந்த அதிகாரிகளும் எங்களுக்கு செவிசாய்ப்பதில்லை என்று கூறி வருகின்றனர்.
தீபா, தேனி மாவட்டம் உத்தம்பாளையம் திடீர் நகரில் குடியிருக்கோம். ஏழு வருஷமாக குடியிருக்கோம். எங்களுக்கு வந்து க- அடிப்படை வசதியான கரண்ட்டுங்கிற ஒன்று வந்து இல்லாமே இருக்குது. ஒரு ஏழு வருஷமாக நான் பிள்ளைகளை வச்சுக்கிட்டு எல்லா இடத்துக்கும் தாசில்தார் ஆஃபீஸில் போய் என்ஓசி வாங்கிட்டு வா, அங்கே போய் அது வாங்கிட்டு வா, எல்லாம் அலக்களி பண்ணுறாங்க. வீட்டு வரி ரசீது இருந்தாலே கொடுக்கணும்னு சொல்லி கவர்மெண்ட் சொல்லியிருக்கு. ஆனால் இவங்க வந்து வீட்டு வரி ரசீது இருந்தால் பத்தாது, பட்டா பத்திரம் எல்லாம் கொண்டு வா அப்படின்னு சொல்லி, ஏதாவது ஒன்று கொண்டு வா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அங்கே இருக்கிற சுமார் முந்நூறு வீடுகளுக்கு வந்து பட்டா பத்திரம் எதுவுமே கிடையாது. அது அரசு புறம்போக்கு நிலம், அதில் தான் நாங்கள் இருக்கோம். அந்த அரசு கொடுத்த இடம். பட்டா இருந்தால் நாங்கள் எதுக்கு இவங்களை போய் அலைஞ்சிக்கிட்டு இருக்க போகிறோம்? பட்டா வந்து பட்டா கொடுக்க மாட்டாங்க. அந்த அங்கே வந்து பட்டா கேட்கல. எங்களுக்கு வந்து அடிப்படை வசதியான இருக்கும். கரண்ட் எங்களுக்கு கொடுத்தா கொஞ்சம். பாம்பு நைட்டு நேரத்துக்குள்ள பாம்பு வந்துருது. சின்ன பிள்ளையில வச்சுக்கிட்டு நாங்கள் விஷப்பூச்சிகள்லாம் வருது. சின்ன பிள்ளைய நாங்கள் கொசு கடிக்குள்ள வச்சு எத்தனையோ தடவை ஆஸ்பத்திரிகளில் அலைஞ்சிக்கிட்டு காய்ச்சல், டெங்கு ஃபீவர், எல்லா ஃபீவருமே எங்கள் வீட்டுக்குள்ளே வந்துருச்சு. எங்கள் வீட்டுக்கார முதல் கொண்டு எல்லாத்துலேயும் வந்துருச்சு. தமிழக அரசு இதை என்ன ஏதுன்னு பார்த்து எங்களுக்கு கரண்ட் கொடுக்கறதுக்கான முயற்சியை பண்ணால் நல்லா இருக்கும். ஏடியும் ஏடியும் எங்களுக்கு வந்து சொந்த வன்முறையை வச்சுக்கிட்டு வந்து எங்களுக்கு கொடுக்காம வச்சுருக்காங்க. சொந்த பஞ்சாயத்தை வச்சுக்கிட்டு இவங்க வந்து துறை ரீதியாக நடவடிக்கை எடுக்கணும். எங்களை வந்து அஹ், தா- தாழ்த்தப்பட்டவங்கன்னு மட்டும் ஓட்டு மட்டும் கேட்டு வராங்க.